அனைவருக்கும் வணக்கம். பாப்பாவோட காலண்டரு வந்துருச்சுங்க. பாப்பாவோட காலண்டரு வேணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் அவங்களுடைய முழு முகவரியை கொடுத்துருக்காங்க. அவங்க அத்தனை பேர்த்துக்கும் பாப்பாவோட காலண்டரை அனுப்பி வைக்கிறேங்க. இதே போல் இன்னும் வேறு யாருக்காவது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அவங்களுடைய முழு முகவரியை அனுப்பி வைக்கணுங்க. அப்படி அனுப்பி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் கொரியரில் காலண்டரு அனுப்பி வைக்கிறேங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து ஐநூறு காலாண்டரு சேர்த்து அடிச்சிருக்கும். இதே போல் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் காலாண்டரு அடிக்கணுங்க. அதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. உங்களுடைய ஆதரவு தாங்க என்னுடைய பலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. பாப்பாவோட வாழ்க்கை எப்படி தான் அவங்க பணபலத்தால் ஜெயிக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் உங்களுடைய ஆதரவு இருக்கிற ஒரு காரணத்தால் தான் இத்தனை நாட்களாக பாப்பாவோட வழக்கு நீர்த்து போகாமல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆதரவு தாங்க முக்கிய காரணம். இந்த பரதேசி நாய்ங்க பாப்பாவை நம்மக்கிட்ட இருந்து பிரித்து இன்றோடு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது நாட்கள் கடந்து போயிடுச்சுங்க. இந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது நாட்களாக எத்தனையோ பேர் வந்து பாப்பாவை மறக்காமல் அவங்க வீட்டு பிள்ளையாக தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதே போல் எல்லாருமே நம்ம தொடர்ந்து இது நாள் வரைக்கும் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படின்ற ஒரு முழக்கத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு காரணத்தால் தான் பாப்பாவோட வழக்கு நீர்த்து போகாமல் நிலுவையில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. புள்ள நல்லா படித்து பெரிய ஆளாக வருவா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பல கனவுகளோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புள்ள ஃபோட்டோவை போட்டு காலாண்டு அடிக்கக்கூடிய நிலைமைக்கு நம்மளை ஆளாக்கிட்டானுவோ இந்த நாய்ங்க. நம்ம வீட்டு பிள்ளைய படிக்கிறதுக்காக அனுப்பணும். படிக்க போன ஒரு குழந்தைய இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த நாய்ங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை வந்து பின்தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறானுங்க. நம்ம வந்து இவனுங்க என்ன பண்ணுறானுங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம எதுவுமே கண்டுக்கிறதே கிடையாதுங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, கோர்ட்டுக்கு போகிறோம், வக்கீல்களை பார்க்குறோம், இதுதான் நம்ம வேலையாக இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவனுங்க நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம், நம்ம என்ன வீடியோ போடுறோம் அப்படின்னு தான் நம்மளை தான் ஃபாலோ பண்ணுறானுங்க. நம்ம என்ன வீடியோ போடுறோமோ அவனுங்களுக்கு ஒரு சுய புத்தியாக வீடியோ போடவே மாட்டானுங்க. நம்ம என்ன வீடியோ போடுறோமோ அதுக்கு வந்து நெக்கல் அடித்து நையாண்டி அடித்து வீடியோ போடுறதா அவனுடைய வேலையாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதாவது அவனுங்க மீது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னா நம்மளை வந்து அவனுங்க பின்தொடர மாட்டானுங்க. அவனுங்ககிட்ட இருக்கக்கூடிய உண்மையை உலக மக்களுக்கு ஒரே வீடியோவில் போட்டு காட்டு முடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் நடந்தது இங்கே பாருங்க அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷத்து வேலைங்க. ஆனால் அவனுங்க அதெல்லாம் செய்யலை. ஏன் செய்யலை அப்படின்னா அவனுங்க பக்கம் தவறு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவனுங்க நம்மளை பின்தொடர்ந்து எப்போ நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு நையாண்டி அடிச்சுக்கிட்டு நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்களோ அப்போவே எல்லாருக்குமே தெரியும் அவனுங்க மீது தான் தவறு இருக்குது அப்படிங்கிறது உலக மக்களுக்கே என்னைக்கு பதிமூணாம் தேதியே தெரியுங்க. மக்கள் மன்றத்திலேருந்து நமக்கு நீதி கிடைச்சிருச்சு. நீதிமன்றத்திலேருந்து எப்போ நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்கோம். இவனுங்களுக்கு வந்து நீதிமன்றத்தின் மூலம் எப்போ தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது கூடிய விரைவில் நடக்குங்க. நீதிமன்றத்தில் இவனுங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்குங்க. இவனுங்க எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி ஓடி ஒளிய முடியும் நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக பல நாளைய திருடன் ஒரு நாளைக்கு மாட்டுவான். இவனுங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறானுங்க, அதாவது பணம் இருந்தால் எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு. கண்டிப்பாக நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த நினப்பு ஒரு நாளும் ஜெயிக்காதுங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ நல்லவங்களும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்களுடைய மனசாட்சி உறுத்தும். அப்போ வந்து சொல்கிறேங்க, கண்டிப்பாக யார் யார் என் பிள்ளைய என்னென்ன பண்ணாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் தக்க தண்டனை கிடைக்குங்க. ஒவ்வொரு ஆண்டும் பாப்பாவோட காலண்டரை நம்ம நிறுத்தாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இதுக்கு உங்களுடைய ஆதரவு தாங்க என்னுடைய பலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. உங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. பாப்பாவோட இந்த ஸ்ரீமதி அறக்கட்டளைக்கு தங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவியை செய்யுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவர்கிட்டையும் சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சு ஆதரவை கொடுங்க. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க.